Hi friends, welcome to Mister and Missus Vignesh Views. இன்னைக்கு என்ன ரெசிபி செய்ய போறோம்னா Ambur Chicken Biryani. வாங்க பார்க்கலாம். ஆம்பூர் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி பண்ண அரை கிலோ Seeraga Samba அரிசி எடுத்து ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கனை எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ ஆம்பூர் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி பண்ணுறதுனால அரிசியும் சிக்கனையும் சேம் ரேஷியோவில் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நூறு எம்எல் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு லவங்கம் இதை இதில் சேர்த்துக்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் வெங்காயத்தை இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை அஞ்சு நிமிஷம் வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆம்பூர் ஸ்டைலில் பிரியாணி பண்ணுறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனித்தனியாக சேர்த்துக்கலாம். பூண்டு ஐம்பது கிராம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதை இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இஞ்சி ஐம்பது கிராம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆம்பூர் ஸ்டைலில் நம்ம இப்போ பிரியாணி பண்ணுறதுனால காஷ்மீர் மிளகாய் அஞ்சு எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு அதை பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். காஷ்மீர் மிளகாய் பேஸ்ட்டை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வெங்காயமும் தக்காளியும் சேம் ரேஷியோவில் எடுத்திருக்கேன். தக்காளியை இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ தயிர் நூறு எம்எல் சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணி வச்ச அரை கிலோ சிக்கனை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன்லாம் மசாலாவோட நல்லா அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் மூணு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நாலரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஆம்பூர் ஸ்டைலில் இப்போ பிரியாணி பண்ணுறதுனால அரிசியை தனியாக வடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வாஷ் பண்ண சீரக சம்பா அரிசி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து ரொம்ப நாழி வேக வைக்கக்கூடாது. அரிசி சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் வடிகட்டி வச்ச அரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தோடனே தண்ணி இந்த மாதிரி லெவலாக இருக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சாதம் வடித்த தண்ணியை தம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ தம் உடைச்சிடலாம். சாதம்லாம் வெந்து இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு.
ஆம்பூர் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.